Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, நிவின் சொன்னதை கேட்டு காவேரி ரொம்ப கோவப்பட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதாவது நான் வந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து வச்சிருக்கிற மாதிரி வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக திட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் நான் உன் கூட வந்துடுவேன் அப்படின்ட்டு நான் உனக்கு நம்பிக்கை கொடுத்து வச்சுருக்கேன், அதனால தான் நீ அந்த வார்த்தையே சொன்ன அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க அதை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க அக்கா கிட்ட இது மாதிரி நீங்கள் அவங்களையே நம்ப வச்சுருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இது பண்ணியிருக்கீங்கன்னா, விஜயோட வீட்டில் இருக்கீங்க யாராவது இல்லை விஜயோ விஜயில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது கேட்டிருந்தா என்னை பற்றி எப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம்மையாக வந்து சாக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கேட்டோடனே இது நெருப்பில் நிற்கிற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ டென்ஷன் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நீ இது மாதிரி எதுவுமே வந்து பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இப்படி பேசுனது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு புரியுதா, அதாவது நான் வேணும்ன்ட்டே வந்து இதெல்லாம் சொல்லலை, நீ சொன்ன வார்த்தை அப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதோட சீரியஸ்னஸ் புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாறி முழிச்சிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இவர் என்ன சொல்லுவாரா அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.